வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தோம், நாம கோல்டை பற்றி பார்த்தோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு இன்னைக்கு வந்து நாளைக்கு நியூஸில் எப்படி வரும், வரலாறு காணாத உச்சம், தாறுமாறாக எகிரிய தங்கம் விலைன்னு வரும். கரெக்டுங்களா? அதுதான் நான் வந்து ஹெட்டிங்காக போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று முதல் நாளெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த வீடியோலேயே முன்னத்த வீடியோலேயே சொல்லியிருப்போம். இது வந்து பை ட்ரெண்டுக்கு மேலே போகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி அதிகம், எவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? முன்னத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முடிஞ்சால் முன்னத்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஓப்பன் ஆனது மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆயிருக்குன்னு பாருங்க. ஆல்ரெடி காலையில் ஒரு ஃபோர் தேர்ட்டி அப்படி பார்த்து ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் மினிட் ஒன் ஹவரில் வச்சுருக்கேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்ப்போம். முந்த முன்னாடி வந்து எப்படி அது மூவ் ஆச்சுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து இந்த இடத்துலேருந்து ரன் ஆயிருக்குது, இங்கிருந்து தான் ஓடி இருக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருந்தது. சரிங்களா? அப்போ இன்றைக்கி எப்படி போயிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் ஆனதுலேருந்து அப்படியே மேலே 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 மேலே, கரெக்டுங்களா? இப்போ எங்கேயோ போய் நின்றுருக்கு. அப்போது முன்னத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பற்றி பேசணும். ஏற்கனவே இந்த இந்த சப்போர்ட்லேருந்து மறுபடியும் மறுபடியும் மார்க்கெட் மேலே போயிட்டுருக்குது, மேலே போகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி அதிகம்னு பார்த்தோம். இங்கே எங்கேயாச்சும் பை பண்ணியிருக்கலான்னு கூட பேசிகிட்டு இருந்தோம். அது பாருங்க, இந்த இடத்துல வந்து மார்க்கெட் முடிஞ்ச இடம் இங்கிருந்து மேலே போயிருக்குது. இது எப்படி போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சப்போர்ட்டாக க்ரியேட் பண்ணிக்குது. எப்படி சப்போர்ட்டு? இதோ முன்னாடி வந்து இந்த இடத்துலலாம் திரும்பி இருக்குது மார்க்கெட்டு. கரெக்டுங்களா? திரும்பி இருக்குது. அதே இடத்த நம்ம சப்போர்ட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அங்கிருந்து மார்க்கெட்டு அதை அதாவது அந்த ரெசிஸ்டன்ஸை அப்படியே சப்போர்ட்டாக மாற்றிட்டு மேலே ஓடிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்ஏயு யூஎஸ்டி டாலரில் இருக்கிற ரேட் நம்ம பேசுகிறோம். இப்போ ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னாலும் அதுதான் நடந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இது வந்து continuity rate twenty four hours run ஆகுது அப்படிங்கிறனால இந்த ரேட்டை பாருங்கள், அப்படியே கண்டினியூட்டியாக இருக்குது. கீழே வந்து மேலே போய் கீழே வந்து இப்படியே மேலே போயிருக்குது. அப்போ இந்தியன் ரேட்டில் இப்படியா இருக்கும் அப்படின்னா இப்படி இருக்காது. அதே அன்சார்ட்டை பார்ப்போம். இதை நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல சப்போர்ட்டு நீங்கள் முன்னாடி இருந்து அப்படியே எடுத்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடியும் ஒரு நல்ல சப்போர்ட் ஏரியாவில் தான் ரன் ஆகி கொஞ்சம் சப்போர்ட் எடுத்து ஒரு கன்சல்டேஷன் ஆகிருக்குது. அடுத்தது இங்கே வந்து என்ன பண்ணிருக்குது, இப்போது இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாம் தேதியிலேருந்துன்னு வச்சுக்கங்களேன், பன்னெண்டாம் தேதியிலேருந்து இங்கே ஒரு கன்சல்டேஷன் ஆகி அப்புறம் மேலே பிச்சுட்டு போயிருக்கான். ஏற்கனவே இங்கே ஒரு கன்சல்டேஷன் ஆகி அப்புறம் அடுத்த ரேஞ்சுக்கு வந்திருக்கிறான். அதே மாதிரி இங்கே ஒரு கன்சல்டேஷன் முடிச்சுட்டு இப்போ அடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கான். சரிங்களா? மார்க்கெட் இப்படி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ரேஞ்சையும் தாண்டி தாண்டி போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே தான் நடந்திருக்கு, கன்சல்டேஷன் நடந்திருக்கு, அடுத்த ரேஞ்சுக்கு போயிருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு இங்கே அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு மேலே. ஆனால் எந்த இது எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சப்போர்ட்டை பிடிச்சிட்டு போயிட்டுருக்குது, அவ்வளோதான். கரெக்டாக அதுலேருந்து கீழே வரல, அங்கேருந்து அப்படியே மேலே போன மார்க்கெட் போயே போயிடுச்சு. நாம் ஏற்கனவே பார்த்தோம், இங்கே சப்போர்ட்டு சப்போர்ட்டு சப்போர்ட் நடந்திருக்குது. இந்த இடத்துல வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவுக்கு போயிடுச்சுன்னு பேசணும் இங்கே, கரெக்டுங்களா? முன்னத்த வீடியோவில் இதான் பேசியிருந்தோம். அடுத்த ரெசிஸ்டன்ஸுக்கு போயிடுச்சு. அப்போ ரேஞ்சுன்னு பார்த்தோன்னா இதுதான் இப்போ ரேஞ்சாக இருக்குது அப்படின்னு பேசியிருந்தோம். அதே தான் இப்போ அந்த ரேஞ்சிலேருந்தே தான் அந்த ரேஞ்சுக்குள்ளேருந்து இங்கே இன்பில்டாக ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு அது பாட்டுக்கு மேலே ஓடிடுச்சு. சரிங்களா? இது பாருங்கள், இப்போ இது வந்து கண்டினியூட்டி சார்ட்டாக நம்மளுக்கு தெரியுது. அதாவது எக்ஸ்ஏ யூஎஸ்டிஎல் டாலரில் வந்து காலையில் நாலரை மணிக்கு என்னமோ சம்திங் ஓப்பன் ஆயிருக்கு. ஓப்பன் ஆனால் அப்படின்னு மேலேயே போயிட்டுருக்கு. அப்போ நம்ம மார்க்கெட் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆயிருக்கு? இது பாருங்க, டைம் பாருங்கள், எட்டு முப்பது, ஒம்பது மணி. ஒம்பது மணிக்கும் போது இந்த கேண்டில், சரிங்களா? அப்போது ஒம்பது மணிக்கும் போது இந்த கேண்டில் அப்படிங்கும்போது அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டு நேற்று இந்த இடத்துல எங்கேயோ முடிஞ்சு நின்ன மார்க்கெட்டு இன்றைக்கி ஓப்பனே இந்த இடத்துல மேலே தான் ஓப்பன் ஆயிருக்கு. சரிங்களா? நம்ம மார்க்கெட்டை பார்ப்போம். எம்சிஎக்ஸ் கோல்டு பார்ப்போம். இங்கே இதோ முப்பத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா ரேட் இருக்கான். அது பாருங்க, கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலேருந்து அப்படியே ஓப்பன் ஆகி ஓடிட்டான். இங்கே க்ளோஸ் ஆயிருந்தான். நேற்று பழைய வீடியோவில் பார்த்தோம், அதாவது பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபது அப்படின்னு ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். க்ளோஸ் ஆனது அங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படின்னு. அங்கேருந்து இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆனதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்துக்கு மேலே ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகிட்டு இப்போ வந்து பாருங்கள், லைஃப் டைம் ஐயை தாண்டி நின்றுட்டு இருக்கான். லைஃப் டைம் ஐயை தாண்டி நின்றுட்டுருக்கான். இது வரைக்கும் லைஃப் டைம் ஐ பாருங்கள், கோல்டு டே கேண்டில் பார்க்குறோம். இப்போ லைஃப் டைம் ஐ இது வரைக்கும் எங்கே இருந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் லைஃப் டைம் ஐயா இருந்திருக்கு. சாரி, இந்த இடம் இந்த இடம் தான், அதாவது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி அறநூறு அப்படிங்கிறத லைஃப் டைம் ஐயா ஐயா இருந்திருக்குது. இப்போ அந்த ஐயா உடைச்சிட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் மேலே போயாச்சு. சரிங்களா? இப்போ இதனோட கேப்பை பாருங்க எப்படி இதாக இருக்குன்னு ஒன் ஹவரில் பார்ப்போம். அதாவது டாலர் மார்க்கெட்டில் நம்ம யூஎஸ் டாலரில் பார்க்கும்போது எப்படி கண்டினியூட்டி இருந்தது, புரிஞ்சுங்களா? இந்த கண்டினியூட்டி அப்படியே இங்கிருந்து ஓப்பன் ஆகி அது இப்படியே மேலே போயிருந்தது, கரெக்டுங்களா? இது பாருங்க, இந்த இடத்துல கேப்பில் தான் இங்கே எவ்வளவு கேப் கொடுத்து ஓப்பன் ஆகிருக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா இதுதான் வந்து இப்போது யூஎஸ் மார்க்கெட்டோட போய் இந்த டைம் ஜாயிண்ட் காலையில் ஒம்பது மணி இது. ஆனால் அந்த மார்க்கெட் வந்து முன்னாடி காலையில் மிட் நைட்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட விடிய காலையிலன்னு வச்சுக்க அங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால ஒம்பது மணிக்கு அந்த டாலர் எங்கே இருந்ததோ அந்த இடத்துல போய் ஜாயிண்ட் ஆயிடுச்சு. வேற ஒன்றும் மேட்டர் இல்லைங்க. சரிங்களா?
இங்கே பாருங்கள், ஒம்பது மணிக்கு போது கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்போது யூஎஸ் மார்க்கெட்டுக்கு அந்த டைமில் ஒம்பது மணிக்கு போது இந்த ரேஞ்சில் தான் நின்றுருக்கு. அதே இடத்துல போய் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யூஎஸ் மார்க்கெட்டை பாருங்கள், டாலரில் பாருங்கள். நம்ம டாலர் மார்க்கெட்டு யூஎஸ் மார்க்கெட்டை பார்த்தாவே நம்ம ட்ரேட் அழகாக பண்ண முடியும். சரிங்களா? ஒம்பது மணிக்கு கிட்டத்தட்ட அது இங்கே போய் நின்று இருந்திருக்குது. ஏழரை எட்டரை ஒம்பது ஒம்பது இந்த இடத்துல நின்று இருந்திருக்கு. ஓகேங்களா? இது கூட போய் நம்ம மார்க்கெட்டு இங்கிருந்த நேற்று க்ளோஸ், இங்கே க்ளோஸ் ஆனால் இந்தியன் மார்க்கெட்டு இந்த இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகி ஓப்பன் ஆகிருக்குது கூட. ஓகே ஓகேங்களா? இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டு, இதை தெரிஞ்சுக்குங்க. அப்போ இன்றைக்கி தங்கம் விலை ஒரு பவுனுக்கு எவ்வளோ போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட கோல்டு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி இப்போ லாஸ்ட் ரேட்டு ட்ரேடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, முப்பத்தி ஆறாயிரம்னு வச்சுக்கோங்க. அப்போ பதிமூணாயிரத்தி அறநூறுரூவா ஒரு கிராம். கரெக்டுங்களா? அப்போ எட்டு கிராம் கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு கணக்கு போடுங்க. நம்ம ஒரு பவுன் தானே எட்டு கிராம் தானே போடுவோம். எட்டு கிராம் இன்ட்டு பதிமூணாயிரத்தி அறநூறு, சாரி பதிமூணாயிரத்தி அறநூறுரூவா. கரெக்டுங்களா? ஒரு கிராமோட ரேட்டு பதிமூணாயிரத்தி அறநூறுவா. நேற்று பதிமூணாயிரத்தி நானூற்றி இருந்த ஒரு நானூற்றி இருபது இருந்த ஒரு கிராமோட ரேட்டு இன்றைக்கி பதிமூணாயிரத்தி அறநூறு, கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ரூபா அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம என்ன கணக்கு போடுவோம், நூற்றி அறுபது ரூபான்னு சொன்னீங்கன்னா ஒரு கிராமுக்கு நூற்றி அறுபது ரூபா நூற்றி எண்பது ரூபா அப்படின்னு சொன்னீங்கன்னா எட்டு கிராம், கிட்டத்தட்ட எட்டு கிராமுக்கு எட்டு இன்ட்டு நூற்றி எண்பது, ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா ஏறி இருக்குது. பத்து கிராமுக்கு ஏறின கணக்கு இந்த கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபா இருந்தது, முப்பத்தி ஐயாயிரத்தி சாரி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி இருபது இருந்தது, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரமா இப்போ ரேட் மாறி இருக்குது. ஒரு லட்ச ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா ஏறி இருக்குது. அப்போது என்ன பண்ணுவான் இன்னைக்கு நியூஸ், இன்னைக்கு சாயந்தரம் மத்தியானம் நாளைக்கெல்லாம் நியூஸ் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை தாறுமாறான உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டுங்களா? மார்க்கெட்டு இப்படி தான் ட்ரேட் போயிட்டுருக்குதுங்க. நம்ம வந்து நம்ம அங்கே சொல்கிற ரேட்டெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. இது நம்ம வாட்ச் பண்ண முடிஞ்சதுனாவே, ட்ரேட் பண்ண முடிஞ்சதுனாவே, இதையும் புரிஞ்சிட்டோம்னாவே கோல்டு மேலே ஏறுமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். பர்ச்சேஸ் பண்ணால் பண்ண முடியும், ட்ரேடு பண்ணுறதுனாலும் பண்ண முடியும் அழகாக. அப்போ நம்ம இதை தான் புரிஞ்சுக்கணும். நம்ம ட்ரேடு பண்ணுறதுக்கு வேறெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இண்டிகேட்டரை யூஸ் பண்ணாதீங்க, கால்கிளாஸ் எதுவும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நீங்கள் இந்த சார்ட்டை ட்ரேடிங் இருக்கிற சார்ட்டை படிக்க தெரிஞ்சதுன்னா நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியாவே கிடைக்கும். நான் கொடுக்குற கான்செப்ட் அப்படியே பிடிச்சிக்குங்க. இதை தாண்டி ஒன்றும் இல்லை, மார்க்கெட்டில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் இந்த லெவல் தான்.
இப்போ இண்டிகேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் போய் கிடைக்குது. இதெல்லாம் அப்படி கிடையாது. அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட லெவலில் வரைக்கும் அவுட்புட் கொடுத்துருவோம். நான் இண்டிகேட்டர் என்ட்ரி கொடுக்குற இடத்துல நம்ம எக்ஸிட் ஆயிடுவோம், டார்கெட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவோம். அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரேடை கட்டமைச்சுக்கணும். அப்போது நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் புரியும். Practice, practice, practice. யாருக்கிட்ட காசெல்லாம் கொடுத்து ஏமாறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பைசாவை நீங்கள் சேஃபாக வச்சு மெதுவாக கற்றுட்டு பண்ணுங்க. இந்த கற்றுக்கிறதுக்கு உண்டானதை முழுமையாக நான் கொடுத்துட்ருக்கேன். இது படிச்சுக்கு இது இந்த வீடியோஸ் பூரா பாருங்கள், மெல்ல மெல்ல பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இதில் நிறைய ஐடியா கிடைக்கும். சரிங்களா? இப்போ கோல்டு வந்து இப்போ நல்லா லைஃப் டைம் ஹையில் போயிட்டுருக்கா. எது வரைக்கும் போவான் அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருக்கா, தெரியுமா? அது நல்லா நம்மளுக்கு என்ன தெரியும் இல்லைங்களா? அப்போ சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு கணக்கு போட்டு பாருங்கள். இந்த ரேஞ்சிலேருந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தவன் கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆனவன் அதுக்கு பின்னாடி இதை பிரேக் பண்ண முன்னாடி இதே ரேஞ்சு மேலே போய் நடந்திருக்கு. கரெக்டுங்களா? இதே அளவுக்கு நடந்திருக்கு, இதை விட இதே அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கங்களேன். இனி என்ன பண்ணும்? இதே அளவுக்கு மேலே போய் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா? இந்த இந்த பிரேக் லைனுக்கு மேலே போய் இதே அளவுக்கு நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா? அப்போ பாருங்க, நாலாயிரத்தி நானூற்றி அறுபது எழுபது அது வரைக்கும் போயிட்டு மறுபடியும் ஒரு அடுத்த ஒரு ரேஞ்சு செட் பண்ணிட்டு இருக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்படித்தான் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக அந்த பாக்ஸ் பிரேக் பண்ணிச்சுன்னா அடுத்த பாக்ஸில் போய் உட்காந்துக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பழகிட்டுனா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ட்ரேடு இப்படி தான் இருக்குது, எளிமையான ட்ரேடு தான். கற்றுக்குங்க, முடிஞ்ச அளவுக்கு கற்றுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி சிரமப்பட்டே இருப்போம், மறுபடியும் மறுபடியும் அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்ம போயிட்டுருப்போம். இது கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்குங்க. நான் ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்குறேன், ஒவ்வொரு வீடியோவை போடுறேன், எடுத்துக்கங்க, மெல்ல பாருங்கள், அதை ப பயிற்சி பண்ணுங்க. அதைய பயிற்சி பண்ணுற அளவுக்கு இது சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? எந்த அளவுக்கு நம்ம பயிற்சி பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு ட்ரேடிங்க்கு க கை கொடுக்கும். அதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும் எப்படி வேணாலும் பண்ணியிருக்கலாம். இனி வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து பார்த்து இந்த இடத்துல தான் ட்ரேட் எடுக்கணும், ஒரு சப்போர்ட் லெவலு, ரெசிஸ்டன்ஸ் லெவலு இதெல்லாம் இந்த இடத்துக்கு வரும்போது எடுக்கணும்னு முடிவு பண்ணிக்கங்க. அப்படி எடுத்து பழகிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக புரியும் ட்ரேட் மார்க்கெட் எப்படி நடக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? செக் பண்ணி பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண சப்போர்ட் ஆகும். ஓகேங்களா? இண்டிகேட்டர்லாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. கால்குலேஷன் எல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த support resistance level, trend line அதை இன்னும் பார்க்கல, இதெல்லாம் ஒன்றா பார்க்க பார்க்கவே நம்மளுக்கு புரியும் மார்க்கெட் இப்படி தான் போயிட்டுருக்குது அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இதை தாண்டி மார்க்கெட்டில் ஒன்றும் இல்லை. இதனுடைய அடிப்படை புரிஞ்சுட்டா போதும். என்ன கான்செப்ட்டு அப்படிங்கிறத புரிஞ்சுட்டிங்கன்னா போதும், அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நன்றி, வணக்கம்.